Hello friends, welcome to our channel Ambi's handmade YouTube channel. இன்றைக்கி கோலம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதிகாலை வாசல் தெளித்து கோலம் போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா நைட் டைமில் துர்ஆத்மாக்கள் வருவாங்களாம். அதுக்கப்புறம் 4 மணிக்கு நம் முன்னோர்கள் வருவாங்களாம். 5 மணிக்கு தேவர்கள் மற்றும் கடவுள் வருவாங்களாம். அவங்க எப்போ வருவாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்மளால் அதை பார்க்கவும் முடியாது. அதுக்காக தாங்க அரிசி மாவில் கோலம் போட்டு, அந்த அரிசி மாவில் கோலம் போட்டதை குருவி எறும்புன்னு சாப்பிட வரும். அதை பார்த்துட்டு நம் முன்னோர்கள் மற்றும் கடவுள் ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்த்திட்டு போவாங்களாம். அப்புறம் கோலம் கனவுல வந்தால் அதுக்கு என்ன பலன்னு உங்களுக்கு தெரியுமா? வாசல் தெளித்து கோலம் போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா மனம் தெளிவு பெறும்னு சொல்லுவாங்க. புள்ளி வச்சு கோலம் போடுற மாதிரி கனவு வந்தால் பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. பூ கோலம் போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பாட்டி தான் சொல்லுவாங்க. இப்போ யாருக்கும் இந்த மாதிரி கனவு வராதுங்க. ஏன்னா நம்ம தான் டெய்லி கோலம் போடுறது இல்லையே, அப்புறம் எப்படி கோலம்லாம் நமக்கு கனவுல வரும்? ஒரு சில பேர் தாங்க டெய்லியும் கோலம் போட்டுட்ருக்காங்க. நம்ம அன்னதானம்னு எல்லா உயிருக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளை தாங்கிட்டுருக்கிற பூமாதேவிக்கு நம்ம அன்னதானமாக எதுவுமே கொடுக்கறதில்ல. அதுக்கு தாங்க நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வாசல் தெளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வாசல் கூட்டி கோலம் போடுவாங்க. நம்மளாம் என்ன நினச்சிப்போம், புழுதி பறக்காமல் இருக்கிறதுக்கு தான் வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி கோலம் போடுறாங்கன்ட்டு. நான்லாம் அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி வந்து ஃபஸ்ட்டு வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டுவாங்க. நான் கேட்பேன். கேட்கும்போது எங்கள் பாட்டி இல்லை ஃபஸ்ட்டு தெளிச்சுட்டு தான் இது கூட்டணும் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அப்போவெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம படித்து சில பேர் சொல்கிறத கேட்டு, பாட்டிங்க நிறைய கதை சொல்கிற பாட்டிங்கிட்ட எல்லாம் போய் கேட்டோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லுவாங்க. அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தாங்க. பூமாதேவிக்கு காலையில் எந்திரிச்சதையும் பூமாதேவிக்கு நம்ம அன்னதானமாக தண்ணி தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாசல் கூட்டி தெளித்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நம்ம கோலம் போடுறோம். சாணம் போடுறதுக்கு முன்னாடி வாசலில் தண்ணீர் தெளித்து, அதாவது பூமாதேவிக்கு தானம் பண்ணிவிட்டு அப்புறம் வாசல் பெருக்கி சாணம் போடுவது ரொம்ப நல்லதுங்க. கிராமம்னா சாணம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு தெளிங்க, அதுவும் வந்து லக்ஷ்மி கடாட்சம் தான். வீட்டில் வந்து சுவர் ஒட்டி பார்டர் கோலம் போடுவோம். அதுக்கு வந்து ஏன் அப்படி பார்டர் ஒட்டி கோலம் போடுறோன்னா கெட்ட ஆத்மாக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்களா, இதுவும் ஒரு ஐதீகங்க. அதனால தான் வீட்டில் வந்து பார்டர் ஒட்டி கோலம் போடுறாங்க. அப்புறம் மார்கழி மாதம், மார்கழி மாதம்னாவே கோலத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதம் வந்து மார்கழி மாதங்க. மார்கழி மாதம் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு பிள்ளையார் வச்சு பூ போட்டு சாமி கும்பிட்டு ஒரு குடம் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர் அபிஷேகம் பிள்ளையாருக்கு பண்ணிட்டு வந்தால் பிள்ளையார் மாதிரி, அதாவது அம்மா பையன் மாதிரி ஹஸ்பண்ட் கிடைப்பாங்களா, வரப்போகிற ஒய்ஃபையும் அம்மா மாதிரி பார்த்துப்பாங்களாம். சுப நிகழ்ச்சி நடக்கும்போது வாசலில் சாணம் தெளிச்சுட்டு கோலம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணீரில் மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், வெட்டி வேர், இந்த வெட்டி வேருக்கு வெற்றி வேர்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இந்த மூணும் சேர்த்து வாசல் தெளித்தா சுபகாரியம் வெற்றி பெறும்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோலம் போடும்போது காவி பொடி சேர்த்து அவுட்லைன் கொடுத்து வீடு சுபிக்ஷம் பெறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.